சாதிக்க வயசு ஒரு தடையா? அப்படி தடையாக இருந்தால் அந்த தடையை உடச்சி காட்டுன்னு உடச்சி கட்டியிருக்காங்க 65 வயது தாத்தா. அவங்கள பற்றி தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். உங்களிடம் கதை சொல்ல போவது மிஸ்ஸஸ் விக்கி. அமெரிக்காவில் 65 வயது தாத்தா ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாங்க. வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுத்துருக்கலாம், ஆனால் ரெஸ்ட் எடுக்கலை. அவர் உழைச்சி உழைச்சி சம்பாரித்த பணத்தில் வாங்கினது ஒரு வீடும் ஒரு காரும் தான். அவங்க அம்மா எழுதி கொடுத்த ஒரு ரெசிபி புக்கு அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. அந்த புக்கை எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு ஹோட்டல்லையும் வேலை கேட்டிருக்காங்க. எந்த ஹோட்டல்லையும் அவங்களுக்கு வேலை கொடுக்க யாருமே முன் வரலை. சில பேர் சொல்லியிருக்காங்க, வயசான காலத்தில் வீட்டில் படுத்து கிடக்க வேண்டியதானேன்னு. பல பேர் சொல்லியிருக்காங்க, இவருக்கு வேறு வேலை இல்லையான்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் அவர் காது கொடுத்து கேட்கல. அப்படி கேட்காம விடாமுயற்சியாக ஆரம்பித்த நிறுவனம் தான் KFC நிறுவனம். சொந்த பணத்தில் ஆரம்பித்தது, ரிட்டையர்மெண்ட் அமௌண்ட்டை வச்சு ஆரம்பித்தது. ஆனால் இன்றைக்கி பல நிறுவனம், பல கம்பெனி இப்போ இருந்தாலும் KFC பற்றி தெரியாதவங்க யாருமே இல்லை. இன்றைக்கி அமெரிக்காவில் மட்டும் இல்லை, இந்தியாவிலையும் நிறைய கிளைகள் இருக்குது. அதுக்கு காரணம் அவரோட விடாமுயற்சி தான். இதே மாதிரி தாங்க நம்மளுக்குள்ளேயும் நிறைய திறமை இருக்குது. ஆனால் நம்ம எல்லாம் காரணம் சொல்லிக்கிட்டு திரியிறோம். தயவு செஞ்சு இனிமேல் காரணத்தை தேடாதீங்க, உங்களோட முயற்சியை மட்டும் போடுங்க, பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.